ரிஷப வாகனத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய பேரடையாளமாக இருக்கக்கூடிய முருகன், குமரன், குகன் என்று மொழி.
அனைவருக்குமே வணக்கம். நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். இந்த வருடத்துக்கான திருவிழா பக்தி பூர்வமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இன்றைய நாளில் 13வது திருவிழாவுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட அரைவாசி நாட்களை கடந்து இந்த திருவிழா போய் கொண்டிருக்குது. இன்றைய நாளில் கூட வழமை போல பல மாற்றங்களை பார்க்க முடியும். அங்கே முருகப்பெருமானுடைய அலங்காரங்களை மாற்றங்களை பார்க்கலாம். அதே சேம எழுந்தள்ளி வரக்கூடிய அந்த வாகனங்கள், மிகவும் கம்பீரமாக இருக்கக்கூடிய அந்த வாகனங்கள் என்ன என்பது தொடர்பாகவும் இன்று நாளில் அங்கே தெற்கு வாயில் பகுதியிலே கந்தர் அனுபூதி சேர்க்கப்படும் பிரசன்னா குருக்களால் நேற்றைய தினம் கூட அந்த கந்தர் அனுபூதியை கேட்டுட்டு நிறைய பேர் தனிப்பட்ட ரீதியில் கூட தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தீர்கள் அவருடைய அந்த தமிழ் சம்பந்தமாக. அப்படியாக இன்றைய நாளிலேயும் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த நிகழ்வுகள் தொடர்பாகவும் இந்த பூஜை வழிபாடுகள் தொடர்பாக நாம் தொடர்ந்து பார்க்கலாம். 13ஆம் திருவிழாவினுடைய மாலை பொழுது நேற்றைய தினம் ஒரு மப்பு மந்தாரமாக இருந்தது. ஆனால் இன்றைய தினம் பிரகாசமான சூரிய வெளிச்சத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மாலை வேளையில் நிறைந்த மக்களை பார்க்கலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்றால் இன்னும் அதிகளவான மக்கள் ஆலயத்தின் உட்பகுதியில் நிறைந்த மக்கள் இருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சுவாமி வெளியால் வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடியவர்கள் இன்னும் இந்த இடத்துல நிறைய பேர் சேர்ந்து பல்வேறுபட்டவர்கள் இந்த நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தை தேடி வந்து வழிபடுவார்கள். அதே சமயம் இங்கே போலீஸ் உயர் அதிகாரிகள் கூட இந்த இடத்துக்கு வருகை தந்து அங்கே அர்ச்சனை கூடைகளுடன் ஆலயத்தின் உள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அதே சமயம் தென்னிலங்கையிலிருந்து வரக்கூடிய சிங்கள மக்கள் இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமையில் அதிகளவான மக்கள் கூட்டத்தை வந்து இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆலயத்தின் உள்ளே சென்று முருகப்பெருமானுடைய அந்த வழிபாடுகள் இடுவதை பலரும் ஈடுபட்டிருக்கக்கூடியதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படியாக சுவாமியார் இப்பொழுது அங்கே வசந்த மண்டபத்தில் பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு வசந்த மண்டபத்திலிருந்து வெளியாலே செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்குறீங்கள். அங்கே கொடிகள் பிடிக்கப்பட, குடைகள் பிடிக்கப்பட, முருகப்பெருமான் அங்கே நாதஸ்வரம் முழங்க, குழல் வாத்தியங்கள் இசைக்கப்பட முருகப்பெருமான் ஆலயத்தினுடைய உள்வீதியை வலம் வருவதற்காக அங்கே வெளியாலே வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். வசந்த மண்டபத்திலிருந்து எழுந்தருளக்கூடிய அந்த காட்சி. இன்றைய நாளில் குறிப்பாக ஆலயத்தின் உள்வீதியில் தாள வாத்தியங்கள் இசைக்கப்பட முருகப்பெருமான் அங்கே ஆலயத்தின் உள்வீதியை வலம் வரப்போகின்றார். நேற்றைய தினத்திலே நாதஸ்வர வாத்தியங்கள் முழங்க, நாதஸ்வர திருப்புகள் முழங்க வலம் வந்தவர் இன்றைய தினத்திலே தாள வாத்தியங்கள் தனிப்பட அங்கே இசைக்க ஆலயத்தினுடைய உள்வீதியை அழகாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில் தான் நீங்கள் பார்க்குறீங்கள். இப்பொழுது இங்கே அங்கே நடராஜ பெருமானுக்கு முன்னாலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அந்த தாளவாத்திய இசைகளை வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அங்கே தேவியர் இருபுறம் இருக்க தங்கவேல் பெருமான் நடுவிலே அமர்ந்து கம்பீரமாக அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. அப்படியாக அங்கே யாகசாலைக்கு பூஜைக்கு சென்று விட்டார்கள். இங்கே வெளியாலே நிறைந்த மக்களை பார்க்கக்கூடியமா இருக்குது. இங்கே தினமும் நான் இந்த அம்மாவை பார்க்கக்கூடியமா இருக்கும். தன்னுடைய அந்த இருசக்கர வாகனத்தில், இருசக்கர கதிரையிலே இந்த இடத்திலே வந்து அந்த முருகப்பெருமானை பார்ப்பதற்காக தினமும் வந்து அங்கே காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில் தினமும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே சமயம் இன்றைய தினத்துக்குரிய அந்த வாகனம் இடப வாகனம், கம்பீரமாக காட்சி தரக்கூடிய அந்த இடப வாகனத்தை பாருங்க. நான் நெடுகலும் சொல்லும் ஒரு வார்த்தை தான், இந்த வாகனங்களுக்கு என ஒரு தனித்துவம் இருக்கிறது. நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் உயிர்ப்பு தன்மையை கொண்டிருக்கக்கூடிய வகையில் அந்த இடப வாகனங்கள் கம்பீரமாக காட்சி தரும். நடுவிலே முருகப்பெருமான் அமரக்கூடிய அந்த இடப வாகனம், அதற்கு அருகிலே இரண்டு சிறிய இடப வாகனங்கள் இருக்கின்றன. அன்னையர் இருவருமே அமர்வதற்காக இரண்டு சிறிய வாகனங்கள். அப்படியாக முருகப்பெருமான் தற்பொழுது ஆலயத்தினுடைய உள்பகுதியிலே இருந்து வரப்போகின்றார். வழியால் வரக்கூடிய அந்த காட்சிகளை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். வந்து முருகப்பெருமான் இந்த வாகனங்கள் அமரக்கூடிய அந்த காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய அலங்காரத்தில் ஒரு தனித்துவமான மாற்றத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே கொண்டை பகுதியிலே கொம்புகள் வைக்கப்படும். இன்றைய தினம் ஏறக்கூடிய வாகனமும் கொம்புகளை கொண்டிருக்கக்கூடிய இடப வாகனத்தில் ஏறுகிறார். அதே போல அங்கே அவருடைய அந்த அலங்காரத்தினுடைய மேல் பகுதியிலே வந்து அந்த கொண்டையிலே வந்து கொம்புகள் காணப்படக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய தினத்திலே அந்த ஒரு வித்தியாசமான அலங்காரத்தை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே சமயம் இங்கே கட்டியம் சொல்வதற்காக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டிய மேடையிலே அங்கே குருக்கள் ஏறி பூத்துவ போகிறார். அதே சமயம் அங்கே வாகனங்களிலே சுவாமியர் மேலெழுகின்ற காட்சிகளை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
அழகாக கம்பீரமான அந்த இடப வாகனம் ஏறி, குறிப்பாக இந்த இடப வாகனம் என்றது சிவபெருமானுக்குரிய வாகனமாக இருக்கும். தன்னுடைய அந்த தந்தையினுடைய வாகனத்தில் ஏறி முருகப்பெருமான் வரக்கூடிய அந்த அற்புதமான காட்சி. எங்களுடைய தங்கவேல் பெருமான் இடப வாகனத்தில் வந்து கம்பீரமாக அங்கே ஆலயத்தினுடைய வெளியாலே வந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக சரியாக 6 மணி ஆகும் பொழுது முருகப்பெருமான் வெளியாலே வருவார். 6 மணி மணி அடித்ததும் ஆலயத்தில் முருகப்பெருமானை வெளியாலே வரக்கூடியமாக இருக்கும். தற்பொழுது நேரம் 6 மணியை நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த 6 மணி வரும் வரை முருகப்பெருமான் இருப்பார். தற்பொழுது அங்கே மணியோசி இசைக்கப்பட்டிருக்கின்றது. நேரம் சரியாக 6 மணி. தற்பொழுது முருகப்பெருமான் அங்கே ஆலயத்தினுடைய அந்த கோபுர வாயிலிருந்து வெளியாலே வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
இடபம் என்பது தர்ம விடை என்று சொல்லுவார்கள். ரிஷபம் என்பது தர்ம வாகனம். தர்மமே பெருமானுக்கு ரிஷபமாக மாறி இருக்கிறது. அதனால வெள்விடை என்று பேசுவார்கள். வெள்விடை ஏறி என்று திருமுறைகள் சொல்லும். பெருமான் சிவபெருமான் ரிஷபத்திலே ஏறுகிறார் என்றால் தர்மத்திலே ஏறுகிறார் என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நாங்கள் பெருமானை அணுக வேண்டும் என்றால் தர்மத்தின் வழி நின்று அணுக வேண்டும். நாங்கள் எல்லா அநியாயங்களையும் செய்துவிட்டு, ஆரையாவது பிழைகளை செய்துவிட்டு, இப்போது நிறைய அகழ்வாராய்ச்சிகள் நடக்கிற போது நிறைய எங்கள் மனசு அழுது கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அங்கே பார்க்கிற அங்கே கிடைக்கக்கூடிய பொருட்கள் மிகவும் அவலமாக இருக்கிறது, மிகவும் வேதனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அங்கே பல கொலைகள் இந்த மண்ணிலே நடந்ததை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி கொலையெல்லாம் செய்துவிட்டு பிறகு பெருமானை நீ காப்பாற்று என்று வந்து நின்றால் பெருமான் திரும்பி பார்க்க மாட்டார். பெருமான் அறத்தின் வழி நிற்கிறவர்களுக்கு அருளக்கூடிய பெருமான். அந்த பெருமான் ஏறுகிற இடவமே அறவிடை என்று சொல்லக்கூடியது. யாழ்ப்பாண அரசர்களுடைய அந்த கொடி, யாழ்ப்பாணத்துக்கு ஒரு அரசு இருந்தது. முன்பு இலங்கை 3 அரசுகளாலே பிரிக்கப்பட்டிருந்தது. கோட்டை ராஜ்யம், கண்டி ராஜ்யம், யாழ்ப்பாண ராஜ்யம். யாழ்ப்பாண ராஜ்யத்தினுடைய அடையாளமாக ரிஷபம் விளங்கியது. அந்த யாழ்ப்பாண ராஜ்யத்தினுடைய தலைநகராக விளங்கிய நல்லூரிலே பெருமான் இன்றைக்கு ரிஷப வாகனத்திலே தன்னுடைய யாழ்ப்பாண அடையாளமாக விளங்கக்கூடிய ரிஷப வாகனத்திலே எழுந்தருளுவது என்பது தனித்துவமாக சிறப்பாக சொல்லக்கூடிய ஒன்று.
அங்கே தவிழ்நாதஸ்வர கலைஞர்களுடைய இனிமையான தவிழ்நாதஸ்வர இசையிலே முருகப்பெருமான் மெதுமெதுவாக அங்கே இடபத்திலே ஏறி அசைந்து அசைந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. தற்பொழுது இங்கே தெற்கு வாயில் கோபுரத்தில் வந்து நாங்கள் அருகில வந்துவிட்டோம். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பிரசன்னா குருக்கள் அவர்கள் தயாரான நிலையில இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கின்றார் கந்த அனுபூதி இசைப்பதற்காக. நேற்றைய நாளில் கூட பலர் சொல்லியிருந்தார்கள், இந்த கந்த அனுபூதி இசைப்பதை தம்பி தவறாமல் பதிவிடுங்கள், ஏனென்றால் நீங்கள் எந்த பகுதியை போட்டாட்டியும் இந்த பகுதியை போடுங்கள், அதை கேட்காமல் எங்களால் இருக்க முடியவில்லை, கட்டாயமாக கேட்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். உண்மையிலே இங்கே இருக்கக்கூடியவர்களும் எல்லாருமே மெய்யுருகி கேட்கக்கூடியதான் அந்த கந்த அனுபூதி. அதுவும் பிரசன்னா குருக்கள் அவர்களுடைய குரலிலே கேட்கும் பொழுது ஒரு தனித்துவமானதாக இருக்கும்.
அலங்காரா நல்லூரா யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல்வோய் அறம்மை புணர்வீர் ஞாமேல் நடவீர் நடவீரிங்கே.
யாமோதிய கல்வியும் எம் அறிவும் அறிவும் யாமோதிய ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் வேலவர் தந்தது தாமே பெற யாமோதிய கல்வி கல்வி அறிவு தந்தது அறிவு தந்தது வேல் வேல் தந்தது அறிவு வேல் தந்தது கல்வி அறிவு அறிவு தந்தது வேல் தாமே பெற தந்தது வேல் தாமே பெற தந்ததனால் புவேல் இந்த பூமியில் உள்ள ஆசைகளை விடுத்து பூவேல் மையல் போய் பூமி மேல் இருக்கின்ற காதல் போய் அதன்மை புணர்வீர் காமக்ரோத லோப மோக மதமாச்சரியங்களை விடுத்து அறம்மை புணர்வீர் நாமே நடவீர் நடவீர் இனியே அறம் இல்லாத வார்த்தைகளை பேசி இந்த பூமியிலே திரியாதீர்கள். நாமேல் நடவீர் நடவீர் இனியே உமக்கு கல்வி தந்தது வேலவன் அறிவு தந்தது வேலவன் நல்லூர் கந்தவேல் கந்தவேல் தந்தது கல்வி நல்லை கந்தவேல் தந்தது அறிவு ஏன் தந்தது தாமே பெற கல்வி அறிவு தந்தது வேல் நல்லை கந்தன் தாமே பெறத்தானே அறிவு தந்தது. அதனால் இந்த பூமியிலே இருக்கின்ற ஆசைகளை விடுத்து அறமான செயல்களை செய்து அறம்மை புணர்வீர் அறத்தின் வழி நடந்து நல்லறமாக வாழ்வீர்கள்.
நல்லை கந்தன் அருளால் அறமாக வாழ நாமேல் நடவீர் நாவிலே தான் தோன்றித்தனமாக நரம்பில்லாத நாக்கினால் தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீர்கள். அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே வரவேலவதம் ததனா பூமேல் மயல் போய் அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே.
அருமையான அந்த கந்தர் அனுபூதி பாடலை வந்து கேட்டிருப்பீங்கள். முருகப்பெருமானை மெய்யுருகி பாடக்கூடிய ஒரு பாடல். முருகப்பெருமானுடைய இந்த வேலினுடைய தத்துவத்தை நேற்றைய நாளில் வந்து சொல்லியிருப்பார். வேலை நாங்கள் ஏன் வழிபட வேண்டும், வேலை மட்டும் வழிபடுவதற்குரிய காரணம் என்ன என்றெல்லாம் பலதரப்பட்ட கருத்துக்களை, பலதரப்பட்ட மக்களுடைய அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்லக்கூடிய வகையில் நேற்றைய தினத்தில் பிரசன்னா குருக்கள் ஒரு தரமான விளக்கத்தை வந்து கொடுத்திருந்தார். அதே போல இன்றைய நாளிலே வந்து சிறப்பாக அமைந்திருந்த இந்த கந்தர் அனுபூதி. அப்படியாக அழகாக முருகப்பெருமான் அங்கே இடபம் ஏறி ஆலயத்தினுடைய வீதிகளை வலம் வந்து மீண்டும் ஆலயத்துக்குள்ளே செல்வதற்காக அங்கே சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. இன்றைய 13ஆம் நாள் திருவிழா முருகப்பெருமான் இடபத்திலே வந்து அற்புதமாக காட்சி கொடுத்திருந்தார். நாளைய தினம் எப்படி வரப்போகிறார் என்பதை நாங்கள் நாளைய தினத்திலே பார்க்கலாம். அங்கே முருகப்பெருமானுக்கு தீபாராதனை எல்லாமே காட்டப்படுகின்றது. அவர் ஆலயத்திற்குள்ளே மீண்டும் அழைத்துச் செல்லப்பட போகின்றார். இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.